எந்த ஒரு அரசியல் பயணத்திலும் நிகழ்வுகளிலும் பங்கேற்காமல், தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்காமல், எந்த மக்கள் அரசியலிலும் ஈடுபடாமல், திடீரென்று நான் என்னுடைய ஷூட்டிங் இதான் கடைசி சினிமா, இதற்கு பிறகு நான் அரசியல் ஒரு சினிமா போக அடுத்த ஒரு சினிமாவை நான் தொடங்குகிறேன் என்பதை போல அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை வந்து அவர் துவக்குகிற போது அவர் எப்படி அண்ணாவாகவும் எம்ஜிஆராகவும் நிச்சயமாக மாற முடியும்? அவருடைய அரசியல் கொள்கை என்ன என்பது கூட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எதிலும் அவருக்கு ஒரு தெளிவு இல்லை, பார்வை இல்லை. சித்தாந்த தலைவர்களை தனது வழிகாட்டியாக வைத்துக் கொண்டார் என்று சொல்கிறாரே தவிர அவருடைய உரையில் எந்த சித்தாந்தமும் இல்லை, எந்த கருத்தும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
vijay மக்களை சந்திக்க போயிட்டு இருக்காரு. கடந்த வாரம் சனிக்கிழமையும் அதே போல நாகை திருவாரூருக்கு போயிருந்தாரு. அங்க மக்கள் அவருக்கு கொடுக்குற ஆதரவும் அவர் பேசக்கூடிய விஷயங்களையும் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்ல, மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் வந்து ஏராளமாக வருகிறார்கள். ஆனால் அவர் பேசுகிற பேச்சுகள் வந்து ஒரு உள்ளத்திலிருந்து வரக்கூடிய உண்மையான ஒரு மக்களுடைய உணர்வுகளை ஏந்தக்கூடிய ஒரு தலைவருடைய பேச்சாக தெரியல. அது திரைப்படத்துல வந்து எழுதி கொடுத்த வசனங்களை வந்து படிக்கின்ற ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி தான் தெரியுது. அந்த ஃபீல் வரல அதை கேட்கிறப்ப. எனக்குன்னு மட்டும் இல்ல, பொதுமக்கள் பார்க்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். அது வந்து ஒரு செயற்கையான ஒரு வசனமாகத்தான் அது தெரியுது அப்படிங்கிறது தெரியுது. உண்மையான ஒரு மக்கள் தலைவராக இருந்தான்னு சொன்னா மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறப்ப இயல்பாக அந்த உணர்வுகளும் சேர்ந்து எதிரொலிக்கும். ஆனா அப்படிப்பட்ட எந்த உணர்வுகளும் அதுல அவருடைய உரையில வந்து பிரதிபலிக்கல. அது வந்து இந்த தயாரிக்கப்பட்ட உரைகளை வந்து ஒரு ஸ்டுடியோக்குள்ள பேசுற மாதிரி தான் அவர் பேசுற பேச்சு இருக்கு. பேச்சுகளை வந்து முன்னுக்கு பின் வந்து மிகுந்த ஒரு முரண்பாடுகளாக இருக்கு அவருடைய பேச்சுகள் எல்லாம். துவக்கத்துல வந்து அம்பேத்கர், பெரியார் தன்னுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகு இப்ப அண்ணா அவர்களையும் mgr அவர்களையும் வந்து இப்போ ஒரு அடையாளமாக்கிக்கிட்டாரு. இப்ப அண்ணா வந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார், அதற்கு பிறகு mgr ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார். அதே போல் நான் ஒரு ஆட்சி மாற்றத்தை துவக்கப் போகிறேன் அப்படிங்கிற ஒரு அதிகார ஆட்சி மாற்றம் அப்படிங்கிற ஒரு இலக்கு என்பதுதான் அவருடைய ஒரே இலக்காக இருக்குது அப்படிங்கிறதான் அதுல இருந்து வெளிப்படுது. அரசியலுக்கு வருதல் என்பது, மக்களுக்கான அரசியல் என்பது, உண்மையான ஒரு மக்கள் தலைவராக இருந்தால் மக்களுக்கான அரசியல் என்பது மக்கள் பிரச்சனைகளுக்காக மக்கள் மீது இருக்கிற ஒரு கவலையோடு நான் அரசியலுக்கு வருகிறேன். இந்த எதிர்கட்சி கூட ஒரு அரசியல் தான், அரசியலில் ஈடுபடுவது கூட ஒரு அரசியல் தான். முதலமைச்சராக இருப்பது மட்டுமே ஒரு அரசியலா சொல்ல முடியாது. உண்மையான ஒரு அரசியல் தலைவர், மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரு தலைவர், நான் வந்தால் நேரடியாக முதலமைச்சர் நாற்காலியில் தான் உட்காருவேன் என்று சொல்லிக் கொண்டு வருகின்றவர் வந்து எப்படி உண்மையான ஒரு மக்கள் தலைவராக நிச்சயமாக இருக்க முடியாது. அதற்கான வாய்ப்பு இங்க இல்லை. எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான அரசியல் வரலாறு இருக்கு. அவரு அந்த இயக்கத்தினுடைய ஒரு தலைவரை ஏதோ தனக்கு சமமானவராக ஒரு சமநிலையில பொருத்தி கொண்டு எனக்கும் அந்த கட்சிக்கும் தான் போட்டி என்று சொல்லி அவர்களுக்கு நேரடியா சவால் விடுவது என்பது போன்ற இந்த பேச்சு முறைகளை வந்து பொதுவான நிலையில இருக்கவங்க மக்கள் வந்து அதிகமா இதை ரசிக்க மாட்டாங்க. அவருக்கு திரளுகிற ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் தான். ஆனால் அவையெல்லாம் வந்து ஒரு சினிமா ரசிகர்கள் மனப்பான்மையில் கூடுகிறவர்களாக தான் இருக்கிறாங்களே தவிர ஒரு அரசியலை உள்வாங்கியவர்களாக இல்லை. கடந்த காலத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்ததும் சரி, mgr அவர்களுக்கு இருந்ததும் சரி, ரசிக மனப்பான்மையோடு ஓரளவு அரசியல் உள்வாங்குதலும் இருந்தது. இப்ப அரசியல் உள்வாங்குதல் என்பது அறவே இல்லாத ஒரு மாச மாச என்று சொல்ல முடியாது, மாவு என்று சொல்லுகிற ஒரு கேரக்டர் தான் அந்த கூட்டம் நடக்குது. அவர்கள் வந்து அவருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்கின்ற சேட்டைகள், பொது ஒழுங்கு கேடுகள், இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில எப்படி ஒரு தலைவர் என்கிற நம்பிக்கையை அவர் மீது உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிச்சயமா உருவாக்கும்.
vijay பேசும்போது அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு இந்த இரண்டு தேர்தல்களை ஒப்பிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய தேர்தலா இருக்கும்னு சொல்றாரு.
அறுபத்தி ஏழு தேர்தலுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்டியிட்டு அதிலிருந்து பத்தாண்டுகளை தயாராகி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலை ஆட்சியை பிடித்தது. முதல்ல mgr ஆக இருக்கிறவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே தன்னுடைய அரசியல் பயணத்தை அவர் தொடங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை அடையாளத்தோடு தன்னை வந்து அதில் ஈடுபடுத்தி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களோடு தான், தன்னுடைய ரசிகர்களோடு இணைந்துதான் அவர் அரசியலுக்கு அவர் வந்திருக்கிறார். அவருடைய அரசியலுக்கு பின்னாலும் நீண்ட கால ஒரு பயணம் இருந்திருக்கிறது. திமுக ஆட்சியை பிடிப்பதற்கு முன்னும் ஒரு நீண்ட கால அரசியல் பயணம் இருந்திருக்கிறது. எந்த ஒரு அரசியல் பயணத்திலும் நிகழ்வுகளிலும் பங்கேற்காமல், தமிழ்நாட்டு மக்களுடைய எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்காமல், சொல்ல போனால் தமிழ்நாடு கொரோனாவுடைய கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. சென்னை வெள்ளத்திலே மூழ்கி இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் வெள்ள பாதிப்புகள் இருந்திருக்கிறன. இந்த பாதிப்புகள் எல்லாம் அவர் எங்கே முகம் கொடுத்தார், எதற்காக குரல் கொடுத்தார், எதற்காக பேசியிருக்கிறார்? எந்த மக்கள் அரசியலிலும் ஈடுபடாமல் திடீரென்று நான் என்னுடைய ஷூட்டிங் இதான் கடைசி சினிமா, இதற்கு பிறகு நான் அரசியல், ஒரு சினிமா போக அடுத்த ஒரு சினிமாவை நான் தொடங்குகிறேன் என்பதை போல அவர் தன்னுடைய அரசியல் பயணத்தை வந்து அவர் துவக்குகிற போது அவர் எப்படி அண்ணாவாகவும் எம்ஜிஆராகவும் நிச்சயமாக மாற முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படியே அவர் மாக முடிந்து அவர் அதிகாரத்திற்கு வந்து அவர் ஆட்சியை பிடித்தாலும் கூட அவருடைய அரசியல் கொள்கை என்ன என்பது கூட மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எதிலும் அவருக்கு ஒரு தெளிவு இல்லை, பார்வை இல்லை. சித்தாந்த தலைவர்களை தனது வழிகாட்டியாக வைத்துக் கொண்டார் என்று சொல்கிறாரே தவிர அவருடைய உரையில் எந்த சித்தாந்தமும் இல்லை, எந்த கருத்தும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. ஏதோ எழுதி கொடுத்ததை பேசுகிறது போல்தான் அவருடைய இருக்கிறது. ஆனால் அவர் அண்ணாவோட எம்ஜிஆரோட சொல்லிக் கொள்வதற்கான ஒப்புக்கொள்வதற்கான எந்த நியாயமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அப்போது மக்கள் இருந்த விழிப்புணர்வை விட இப்போது மக்கள் கூடுதல் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இப்போது புரிந்து கொண்டாக வேண்டும். எனவே இந்த பின்னணியோடு பொருத்தி கொண்டு அவர்கள் படத்தை பூட்டுவதைப் போல திடீரென்று வந்து அப்படியே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நான் முதல்வராக போகிறேன். அவர் எப்படி முதல்வராக முடியும்? திமுக வாங்குகிற ஓட்டுகளை விட அதிமுக, அகில இந்திய அதிமுக பாஜக கூட்டணி வாங்குகிறதை விட கூடுதல் வாக்குகளை பெற்று அவர் அதிகாரத்தை பெற முடியும். அந்த அளவுக்கு தனக்கு சக்தி இருக்கிறது என்று அவர் நம்பினார் என்று சொன்னால் அவர் கனவு உலகில் மிதந்து கொண்டிருக்கிறார் என்ற முடிவுக்கு தான் வர வேண்டியது.
சார், இன்னைக்கு அவருக்கான ஒரு தேவை இல்லையா? திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அந்த கட்சிகளை ஆதரிக்கிற அளவுக்கு அவர்கள் மீதான எதிர்ப்பு இருக்கிற ஒரு கூட்டமும் இருக்கே, அவங்களுக்கான ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவா இவர் இருப்பாருன்னு பாக்குறீங்களா?
ஆல்டர்னேட்டிவ் எப்பொழுதுமே இருந்துகிட்டு தான் இருக்கு, இப்பன்னு இல்லை. திமுக ஆட்சியில இருந்தால் அதற்கான எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து எப்பொழுதும் ஒரு இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து ஒரு பிரிவினருக்கு போயிட்டு தான் இருக்கு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆட்சியில இருந்தாங்கன்னு சொன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சியும் கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஆனா அதற்கான தான் மாற்று என்று சொல்ல வருகின்றவர் அதை விட கூடுதல் நம்பிக்கையை மக்கள்கிட்ட உருவாக்கணும் இல்லை, கூடுதல் நம்பகத்தன்மையை மக்களிடம் உருவாக்க வேண்டும் இல்லையா? கூடுதல் நம்பகத்தன்மையை மக்களிடம் உருவாக்காம நான் மாற்றாக வந்து விட்டேன். மாற்றாக நிறைய பேர் சீமான் கூட வந்தார் மாற்றாக, பாஜக கூட இப்போது மாற்றாக வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பாஜக கூட ஒரு தத்துவார்த்தத்தை வைத்திருக்கிறது, ஒரு மதவாத அரசியலை வைத்திருக்கிறது, மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும் என்ற கொள்கையை வைத்திருக்கிறது, மும்மொழி திட்டத்தை புகுத்த வேண்டும் என்ற கொள்கை. அது ஒரு வலதுசாரி பிற்போக்கு தத்துவத்தோடு உள்ளே நுழைந்து கொண்டு அது மாற்றாக வர துடிக்கிறது. அதிகார பலத்தோடு அரசியல் பலத்தோடு அவர்கள் வருவதற்கு துடிக்கிறார்கள். இவர் சொல்லுகிற மாற்று என்பது என்ன? இவர் சொல்லுகிற மாற்று, இவரும் பெரியாரை பேசுகிறார், இவரும் அம்பேத்கரை பேசுகிறார், இவரும் அண்ணாவை பேசுகிறார், இவரும் எம்ஜிஆரை பேசுகிறார். திராவிட கட்சிகளும் இங்கும் திமுகவும் சரி அண்ணா திமுக சரி அவர்களும் இதே ஐகான் இதைத்தான் அவர்கள் வைக்கிறார்கள். சரி, அவர்களிடமிருந்து இவர் சொல்லுகிற மாற்று என்பது என்ன கேட்டால் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி என்பதுதான் இன்றைக்கு ஒரு மாற்று. ஊழல் என்பது இன்றைக்கு அரசியல் தளத்தில் ஒரு பேசுபொருளாக மக்களிடம் இல்லை. அதை நம்ம முன்னாடி ஒத்துக்கணும். ஊழல் வந்து மக்களுடைய வெல்ஃபேர், மக்கள் எந்த திட்டங்களை செய்யறாங்க, மக்களுக்கு எந்த திட்டங்கள் போய் சேருது அப்படிங்கிறதான் மக்கள் இன்னைக்கு பாக்குறாங்க. அதனால ஊழல் அப்படிங்கிற விஷயங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஊழல்ங்கிறது வந்து ஜனநாயகமாகிவிட்டது, ஊழல் என்பது அரசியலாகிவிட்டது. இவரே சொல்றாரு, நான் கஷ்டப்பட்டு உழைத்து நான் சம்பாதித்தேன் இந்த பணத்தைன்னு சொல்றாரு. இப்ப சினிமாவுல வந்து இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைத்த சம்பளம், நாங்கள் வந்து ஒர்க்கிங் கிளாஸ்ல வந்துருவாங்களா அவங்க எல்லாம்? இவங்கெல்லாம் நான்லாம் ஒர்க்கிங் கிளாஸ்ல வந்தவன்னு சொன்ன ஒரு சொல்லிக்க முடியுமா? அது மக்கள் நம்புவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? சினிமாவில வந்து எப்படிப்பட்ட பணங்கள் புரண்டு கொண்டிருக்கிறது, கருப்பு பணம் எப்படி புரளுகிறது, இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இது உழைப்பால் வந்த பணம் என்று அவர் சொல்வதிலிருந்தே அவருடைய அறியாமையைத்தான் நம்ம வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. ஆக மாற்று என்பது என்னன்னு சொன்னா, அவங்க அடையாளங்களை அப்படியே வைத்துக்கொண்டு அவர்கள் செல்லு சொல்லுகின்ற சமூக நீதி கொள்கையில், அவர்கள் போடுகின்ற திட்டங்களில், இன்றைக்கு திமுக ஆட்சி பல்கின்ற பல்வேறு திட்டங்கள், இந்த திட்டங்களில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது, இதற்கு மாற்றாக நான் இதை செய்ய போகிறேன் என்பதை பத்தி எதை பத்தி சொல்லாம ஏதோ பத்தாம் பொதுவா வந்து ஒரு ஊழல், குடும்ப ஆட்சி என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பது எப்படி ஒரு அரசியலுக்கு ஒரு மாற்றாக இருக்க முடியும்? எப்படி ஒரு மாற்று அரசியலும் அவரிடம் இல்லை, மாற்று சிந்தனையும் அவரிடம் இல்லை, மாற்று கொள்கையும் அவர்கள் இல்லை, மாற்று செயல் திட்டம் என்று சொன்னால் சினிமா ரசிகர்களுடைய பிம்பம் என்கின்ற ஒரு கூட்ட பிம்பத்தை மட்டும் வைத்து இவைகள் அத்தனையும் ஒரு அரசியல் சக்திகளாக மாறி போய் தன்னை அதிகாரத்தில் கொண்டு போய் மக்கள் உட்கார வைத்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் அவர் இருப்பது என்பது வெறும் கனவு என்றுதான் முடிய வேண்டியிருக்கிறது. மாற்று சக்தி என்பதற்கான அரசியல் பின்னணி எதுவும் அவரிடம் இல்லை.
இப்ப அவருக்கு திரளக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா சார்? இப்ப பொதுவாக விமர்சிக்கக்கூடியவர்கள்லாம் இந்த கூட்டம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுடைய கருத்து என்ன? ஒருவேளை நீங்களும் அதே கருத்து தான் பிரதிபலிக்கிறீங்கன்னா எந்த இடத்துல அதை நம்ம எப்படி ஒரு ஒரு விமர்சனமா மட்டும் எடுத்துக்கிறதா, இல்ல லாஜிக்கலாவும் அது பாசிபிளா?
கடந்த காலத்துல பார்த்திருக்கிறோம், கூட்டங்கள்லாம் வந்து ஓட்டுகளாக மாறவில்லைங்கிறத பார்த்தோம். விஜயகாந்துக்கு நிறைய கூடுச்சு, ரஜினிகாந்த் அவர்களுக்கு நிறைய கூடுனுச்சு. அவரை வந்து ஒரு புத்திசாலித்தனமான முடிவு எடுத்துட்டார், அரசியலுக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்க கூட்டங்கள் கூடுவது கூட வச்சுங்க, பெரிய கூட்டம் வச்சுங்க, இவருக்கு கூடுகின்ற கூட்டங்களுடைய பண்பு என்ன? இது வந்து ஒரு யூத், அதாவது முப்பத்தஞ்சு இருபது பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தஞ்சு முப்பது வயது உள்ள ஒரு இளைஞர்களுடைய கூட்டம் மட்டும்தான் இவருக்கு கூடிட்டு இருக்கு. ஒரு மிடில் ஏஜ்டு பர்சனோ அல்லது வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் விழிப்புணர்வு இருந்தவங்களை வந்து இவருக்கு இவர் பக்கம் வந்து யாருமே வந்து அந்த கூட்டத்துல கூட கூடல. அது ஒரு மிக்ஸ்டு கேதரிங்ஸா கூட அது இல்லை. அது வந்து வெறும் சினிமா ரசிகர்களை பார்த்து சினிமாவில் அவரை கதாநாயக பார்த்தவர்கள் தான் நாங்கள் என்பதை இந்த கூட்டங்களில் அவர்கள் கூடுவதும், முண்டியடித்து அவரை பார்க்க முழைவதும், அங்க இருக்கின்ற பொது சொத்துக்களை தேசப்படுத்துவதும், இந்த மாதிரியான அவர் அவர் பேச்சை கேட்காமலே பார்த்து விட்டு கூட்டத்தை விட்டு கலைந்து போவதும் எல்லாமே அந்த கூட்டத்தினுடைய பண்பு எத்தகையது அப்படின்னு சொன்னா அது ஒரு அரசியல் அல்ல, அது வந்து அவருடைய பிம்பத்துக்காக கூடுற கூட்டம். இந்த கட்சிகள் அப்படியே அந்த கூட்டங்கள்லாம் ஓட்டு போட்டா கூட இதே இந்த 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 ரசிகர்கள் கூட்டங்கிறது வந்து மக்கள் தொகையில எத்தனை சதவீதம் இருப்பாங்க? இவங்க எல்லாமே வந்து பொதுமக்களுடைய பிரதிநிதிகள். அவங்க பொதுமக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற ஒரு கூட்டமா அந்த கூட்டம் இருக்குதா? பொதுமக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கிற ஒரு கூட்டமா இருந்ததுன்னு சொன்னா அது வாக்கா மாறும்னு நம்ம சொல்லலாம். அப்படி வாக்கா மாறுவதற்கான அவரை மாற்றுவதற்கு கூட சக்தி கூட இவங்கள்ட்ட கிடையாது. இவங்க வந்து ஒரு பூத் ஏஜென்ட் வந்து இந்த vijay கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஒரு ஊர்ல போய் ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள்கிட்ட போய் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அதை வாக்குகளாக மாற்றுகின்ற அரசியல் பின்புலம் இருக்கா? அரசியல் உணர்வு இருக்கா? அரசியல் தெளிவு இருக்கா? அரசியலை பற்றியான ஒரு புரிதல் இருக்கா? அப்படி அரசியல் புரிவு தெளிவு, உள்ளூர்ல வந்து ஒரு அரசியல் பங்களிப்பு, இவைகள்லாம் இல்ல உள்ளவங்க தானே மக்கள்கிட்ட தொடர்பு கொண்டு அது வாக்குகளா மாற்ற முடியும். அந்த வாக்குகளை மாற்றக்கூடிய ஒரு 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 அமைப்பும் அந்த வாக்குகளை மாற்றக்கூடிய ஒரு தொண்டர்களுமே அவர்கிட்ட இல்லாத ஒரு கட்சியா தானே இருக்கு. அது எப்படி வந்து ஒரு அரசியல் வாக்குகளா மாற முடியும்? மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த நான்கு முனை போட்டி இருக்கு இல்லையா சார்? திமுக, அதிமுக, vijay, சீமான், இந்த நான்கு முனை போட்டி இருக்கு. தேர்தல் முடிவுகள் உங்க அனுபவத்துல நீங்க பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு நேரடி மோதல் திமுக அதிமுகக்குள்ள இருக்குமா, இல்ல விஜயோட தாக்கம்னு ஏதாவது இருக்கும்னு பாக்குறீங்களா?
இப்ப vijay தாக்கம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே admk மீது கடுமையான ஒரு அதிருப்தியில இருக்கு. ஏன்னா அந்த கட்சி வந்து ஒரு இன்டாக்டா இல்லை. அது வந்து டிசென்டர் பல பிரிவுகளாக குடர்களாக மாறி அவர்களுக்குள்ளே மோதிக்கொண்டு அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அமித்ஷாவுடைய ஆணைக்கு கட்டுக்கு ஆணையினுடைய கட்டுப்பாட்டுக்கு செயல்பட்ட ஒரு கட்சியா இருக்கிறதுனால திமுகவுக்கு மாற்றாக அதிமுக மீது வாக்களித்த மக்கள் வந்து இப்ப அந்த கட்சியின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத காரணத்தினால விஜய்க்கு வந்து ஒரு ஒரு பிரிவு ஓட்டு வந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சீமானுடைய அந்த ரசிகத்தன்மையில காரணமோட ஒரு பெரும்பான்மையான பிரிவு வந்து அவருக்கு போறதுக்கு வாக்கு இருக்கு. இதெல்லாம் உண்மைதான். ஆனா இந்த வாக்குகள் எல்லாமே திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான். திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு முனையில குவியாம அது பல முனையா பிரிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த பிரிவை அந்த பிரிந்து போகின்ற வாக்கு வாக்குடைய சக்திகளை அழுத்தப்படுத்தி பலப்படுத்தி இருக்கிறார் vijay. பிரிந்து போகின்ற வாக்குகளை கணிசமாக தன் பக்கம் இழுத்து ஏற்கனவே பிரிந்து போகின்ற வாக்குகளை எதிர்க்கின்ற திமுக எதிர்ப்பு கட்சியுடைய வலிமையை குறைத்து தன்னை பலமாக்கி கொண்டிருக்கிறது தான் vijay வெற்றி பெற்றிருக்கிறாரே தவிர திமுகவை வீழ்த்தக்கூடிய பலம் அவருக்கு நிச்சயமாகவில்லை. இன்றைக்கு கூட ஆங்கில இந்து ஏட்டில் ஒரு விரிவான ஒரு ஆய்வு கட்டுரை போட்டிருக்கிறாங்க. எந்தெந்த தொகுதிகளில் எப்படி வந்து வாக்குகள் கடந்த தேர்தலில் வந்து இப்படி பிரிஞ்சு போச்சு இந்த பிளவுனால, அது எப்படி திமுகவுக்கு சாதகமாச்சு என்பதை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை இன்றைக்கு இந்து பேப்பர்ல பார்த்திருக்காங்க. ஏற்கனவே எடுத்த ஆய்வுகள் வந்து தெளிவா சொல்லுது, விஜயனுடைய கட்சி அப்படிங்கிறது வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிச்சு திமுகவுக்கு வந்து ஒரு பலமான ஸ்ட்ரென்த்தை உருவாக்கும் அப்படிங்கிறதா இப்போ உள்ள கருத்து கணிப்புகளும் ஆய்வுகளும் இன்னைக்கு தெரிவித்துக் கொண்டு இருக்கிறாங்க. vijay அரசியல்ங்கிறது வந்து திமுகவினுடைய அழுத்தமான பலமான கூடுதல் எண்ணிக்கைக்கான இடங்களை பெறுவதற்கு தான் இது உதவியாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம முடிவுக்கு வர முடியும்.
எதிர்ப்பு வாக்குகள் பத்தி பேசுறீங்க, ஆனா திமுகவுக்கு வாக்களிக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப அதுல முக்கியமா மைனாரிட்டிஸோடைய வாக்கு வங்கியில vijay ஒரு சேதாரத்தை ஏற்படுத்துவார்னு சொல்றாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா?
அது ஒரு மாயைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய இவங்க என்ன சொல்றாங்கன்னா, vijay வந்து ஜோசப் vijay அவர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு ஓட்டு போற கிறிஸ்தவர்கள்லாம் வந்து ரொம்ப படித்த மக்கள். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல வந்து உள் ஒதுக்கீடு வந்து கொடுத்த போது அவங்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்த போது நாங்கள் அதை விட அதிகமாக தான் நாங்கள் கல்வியில பிரதிநிதித்துவம் இருக்கோம், எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேண்டாம் என்று புத்திசாலித்தனமாக முடிவெடுத்தவங்க கிறிஸ்தவர்கள். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு திரட்டு அச்சம்ங்கிறது யாரால வந்திருக்குன்னு சொன்னா இன்றைக்கு ஒன்றிய பாஜக ஆட்சியினாலதான் இன்றைக்கு வந்து இஸ்லாமிய மக்களை போல மிக பாதிப்புக்கும் அச்சத்துக்கும் உள்ளாகின்ற மக்களாக இருக்கிறாங்க. அவங்க நிச்சயமா தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் வந்து கருதுவார்களே தவிர, vijay வந்து நம்ம கிறிஸ்தவனா இருக்கிறாரு அதனால நம்ம கிறிஸ்தவ மக்கள் வரட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடியக்கு இன்னைக்கு சமூக அரசியல் சூழல் இல்லை. அது இல்லாம இந்த ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு கிறிஸ்தவோட ஓட்டவர் வாங்குவாரு அப்படிங்கிறத எதிர்பார்க்கறதுல எந்த ஒன்றும் நியாயமும் இருக்க முடியாது. அது இல்லாம பிஜேபி காரவங்க வந்து அவரை வந்து கிறிஸ்தவன்னு சொல்லி ஐடென்டி பண்ணி அவரை தனிமைப்படுத்தி காமிச்சாங்க. பிஜேபி வந்து vijay எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆயுதமா கிறிஸ்தவத்தை பயன்படுத்தினதை தவிர, vijay வந்து பை பர்த் கிறிஸ்டினா இருக்காரு அப்படிங்கிறதுனால கிறிஸ்து தங்களுக்கான ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும், தங்களுடைய கிறிஸ்தவர்களுடைய அதிகாரமுள்ள ஆட்சி வேணும் என்று நிலைக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு சமுதாயத்துல கிறிஸ்தவ மக்களோ இஸ்லாமிய மக்களோ இல்லை. தங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தான் கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்க முன்னுரிமை கொடுப்பாங்க. அந்த அந்த அடிப்படையில ஆன்டி பிஜேபி, பிஜேபியை கடுமையாக எதிர்த்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு கட்சியாக திமுக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது, செயல்பட்டுக் கொண்டிருக்கிறதுனால இருக்கிற நம்பிக்கையை பலப்படுத்துவதற்கு தான் அவர்கள் நம் வருவார்களே தவிர வரப்போகிற ஒருவர் நம்மாலாக இருக்கிறார் என்பதற்கான ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு அவங்க ஒருபோதும் தயாராகவே மாட்டார். இது வந்து ஒரு மாயமான ஒரு வாதம்.
நன்றி சார்.
நன்றி.